ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் வரலட்சுமி பூஜை அன்னைக்கு விரதம் இருந்துட்டு சாயந்தரம் எப்படி சாமி கும்பிட்டோம், அப்புறம் சாமிக்கு என்ன பிரசாதம்லாம் செஞ்சேன், வந்தவங்களுக்கு ரிட்டன் கிஃப்ட் வந்து என்ன கொடுத்தோம் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இப்போ தான் என்னோடய சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வரலட்சுமி பூஜை அன்றைக்கி எங்கள் பாப்பா அவங்க ரெண்டு பேருமே எனக்கு வீட்டிலேருந்து ரொம்ப வந்து ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க. ஹரிசுவா மட்டும் ஸ்கூலுக்கு போயிட்டான், அவனுக்கு வந்து எக்ஸாம் இருக்கனால ஸ்கூலுக்கு வந்து போயிட்டான். என் பாப்பா ரெண்டு நிறையா ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க. புளியோதரை, லெமன் எல்லாமே செஞ்சுருந்தேன். லெமனுக்கு லெமன்லாம் வந்து புழிஞ்சு கொடுத்தாங்க. அப்புறம் அதுக்கு தேவையான எல்லாமே வந்து அவங்க வந்து வேலை எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் பண்ணும் போதே அப்புறம் எங்கள் சித்தி, எங்கள் வனிதா எல்லாருமே வந்து வந்துட்டாங்க. அப்புறம் ஒவ்வொருத்தராக வந்து ஒவ்வொரு வேலையாக வந்து நாங்கள் ஷேர் பண்ணி பார்க்க ஆரம்பித்தோம். ஏன்னா சாயந்தரம் சாமி கும்பிட்றதுக்கு கொஞ்சம் லேட்டாயிரும் அப்படின்றனால சீக்கிரமாகவே நம்ம செஞ்சிடலான்ட்டு எல்லா சமையலும் நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருந்தோம். காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து சாமி கும்பிட்டனால எனக்கு வந்து அன்றைக்கி ரொம்பவே ரிலாக்ஸாக இருந்துச்சு. ஏன்னா சாயந்தரம் வந்து சும்மா நம்ம பத்தி சூடம் போட்டுட்டு சாமிக்கு வந்து நூற்றி எட்டு அர்ச்சனை மட்டும் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு நான் வந்து ரொம்பவே ரிலாக்ஸாக தான் எனக்கு வந்து வேலையெல்லாம் நாங்கள் ஆரம்பித்தோம். சாமிக்கு வந்து பிரசாதமாக புளியோதரை, லெமனு, உளுந்த வடை, அப்புறம் சுண்டல், சக்கரை பொங்கல், கொழுக்கட்டை, மாவிளக்கு எல்லாமே வந்து நாங்கள் சாமிக்கு நல்லா சமைச்சிருந்தோம். ஏன்னா வர்றவங்களும் நல்லா சாப்பிட்டு போகணும் அப்படிங்கிறனால அவங்களுக்கு திரும்ப போகிறப்ப நான் அந்த மஞ்சள் கயிறு ஜாக்கெட்லாம் கொடுக்கும்போது வீட்டுக்கும் வந்து நான் பிரசாதம் வந்து நான் எப்பயுமே வந்து கொடுத்து விட்ருவேன். ஏன்னா அவங்க சாப்பிட்டுட்டு வீட்டுக்கும் கொண்டு போய்ட்டு எல்லோரும் சாப்பிடட்டும்னு நான் வந்து எப்பயுமே நான் வந்து நான் கொடுத்துருவேன். அதுக்குள்ளே வேலையெல்லாம் நாங்கள் பார்த்து முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் சாயந்தரம் ஆறு மணி ஆயிடுச்சு. அப்போ வந்து சாமிக்கு வந்து நூற்றி எட்டு அர்ச்சனை பண்ணி நாங்கள் பூவால் வந்து அர்ச்சனை பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் குங்குமத்தாலையும் அர்ச்சனை பண்ணிவிட்டு நல்லபடியாக சாமியை கும்பிட்டு முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் எங்கள் அத்தை வந்து சாமிக்கு வந்து கீழே இலை போட்டு பிரசாதம்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்க வந்து தேங்காய் உடச்சி வத்தி சூடம் சாம்பிராணிலாம் வந்து அவங்க வந்து காமிச்சாங்க. நாங்கள் வந்து சீக்கிரமாக இந்த மாதிரி அர்ச்சனையெல்லாம் பண்ணி முடிச்சிருவோன்ட்டு நாங்கள் வந்து இந்த வேலையை வந்து நாங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்போ நல்லபடியாக அர்ச்சனையை நாங்கள் பண்ணி முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் சாமிக்கு வந்து மாவிளக்கு வந்து பிணைஞ்சிட்டு இருந்தேன். பச்சரிசி, வெல்லம் எல்லாமே கலந்துட்டு மிக்சியில் போட்டு நல்லா அடிச்சிட்டோம் அப்படின்னா நைஸாக மாவு வந்து நல்லா அரைச்சிரும். அதுக்கப்புறம் பச்சரிசி மாவாக தான் போட்டேன், அரிசியெல்லாம் போடலை. பச்சரிசி மாவாக போட்டு நம்ம வெல்லத்தோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி நம்ம அடித்தோம் அப்படின்னா ரெண்டுமே நல்லா ஈவனாக கலந்துட்டு அதுக்கப்புறம் நெய் விட்டு கொஞ்சம் தண்ணி தெளித்து தெளித்து நம்ம பிசைஞ்சோம் அப்படின்னா அது நெழுகலாக நல்லா மாவிளக்கு நல்லா வந்துடும். அந்த மாதிரி தான் அன்றைக்கி வந்து நாங்கள் செஞ்சுருந்தோம். அதுக்கப்புறம் நெய் விளக்கு நெய் ஊற்றிட்டு நெய் திரி போட்டு நம்ம வந்து நெய் விளக்கு மாதிரி மாவிளக்கு வந்து ஏற்றுறது ரொம்பவே நல்லது. இந்த வருஷம் வந்து நான் மாவிளக்கும் வச்சு சாமிக்கு வந்து நான் ஏற்றிருந்தேன். அப்புறம் சாமிக்கு வந்து ம பிரசாதம் எல்லாமே எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து சாமி வந்து நாங்கள் கும்பிட்டோம். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் வந்து வரலட்சுமி பூஜை வந்து நான் வந்து கும்பிடுவேன். இதோடு வந்து எட்டாவது வருஷம் ஆயிடுச்சு நான் வந்து இன்றைக்கி வரலட்சுமி பூஜை வந்து நான் பண்ணுறது. எங்கள் வீட்டில் வந்து யாருமே இந்த பூஜை வந்து பண்ணதே கிடையாது. நான் மட்டும்தான் இந்த பூஜை வந்து பண்ண ஆரம்பித்தேன். நல்லபடியாக இத்தனை வருஷம் நான் வந்து கும்பிட்டுட்டே இருக்கேன். இன்னமும் நல்லா கும்பிடணும் அப்படின்ட்டு வரலட்சுமி அம்மா வந்து என்னை வந்து ஆசீர்வாதம் பண்ணணும். உங்கள் எல்லாத்துக்குமே அம்மனோட ஆசீர்வாதம் வந்து கண்டிப்பாக கிடைக்கணும்னு நான் வந்து சாமிக்கிட்ட வந்து வேண்டிக்கிட்டேன். உங்கள் வீட்டில் நீங்கள் எல்லாம் வந்து வரலட்சுமி பூஜை வந்து சாமி கும்பிட்டீங்களா, இல்லை கூப்பிட்டுருந்தவங்க வீட்டுக்கெலாம் நீங்கள் போனீங்களா அப்படின்னு என்னோட வந்து நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. நான் வந்து காலையிலேருந்து சாப்பிடாம இருந்துட்டு இந்த மாதிரி சாமியெல்லாம் கும்பிட்டதுக்கப்புறம் தான் அந்த பிரசாதத்தெல்லாம் நான் வந்து சாப்பிடுவோம். அப்படி தான் நான் வந்து எப்பயுமே நான் வந்து விரதம் இருப்பேன். இடையில வந்து காஃபி டீ மட்டும் நான் வந்து குடிச்சிக்கிடுவேன். சாப்பாடு வந்து சாப்பிடாம விரதம் இருந்துட்டு சாயந்தரம் வந்து சாமி கும்பிட்டு சாப்பிடுவோம். நீங்கள்லாம் எப்படி இருப்பீங்கன்னு வந்து என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் வந்து இந்த பூஜையை வந்து நான் கண்டினியூ பண்ணிகிட்டு இருக்கேன். அது வந்து எனக்கு நல்லாவே தான் இருக்குது. எந்த ஒரு தப்பும் வந்து இருந்திருந்தால் மன்னிச்சுக்கோங்கன்னு சொல்லி தான் நான் வந்து நான் சாமியே நான் கும்பிடுவேன். எனக்கு வந்து மனசுக்கு ரொம்பவே வந்து திருப்தியாக தான் இருக்கும். இப்போ வந்து எங்கள் அத்தை வந்து சாமிக்கு சூடம் பத்தி எல்லாமே வந்து நல்லபடியாக காமிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் நானும் வந்து சாமிக்கு பத்தி சூடம்லாம் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம கணவர் கையால் வந்து கையில் வந்து நோன்பு கயிறு வந்து கட்டிக்கலாம், கழுத்துலேயும் வந்து கயிறு வந்து கட்டிக்கலாம். நான் வந்து அப்படித்தான் எங்கள் அத்தையன் கையால் கயிறு கையில் வந்து நான் கட்டிக்கிட்டேன். அப்புறம் அவங்க கையால் நம்ம குங்குமமும் நெத்தியில் வாங்கிக்கிறணும், கயிறுலையும் தாலிலையும் நம்ம வாங்கிக்கிறணும். இப்போ நோன்பு கயிறு கட்டிட்டு அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்கு வந்தவங்க எல்லாருமே வந்து வரலட்சுமி அம்மனை வந்து நல்லா மனசார வேண்டிக்கிட்டு அவங்க வீட்டுக்கு வந்து கிளம்புனாங்க. இந்த வருஷம் வரலட்சுமி பூஜைக்கு வந்து நான் கூப்பிட்டவங்க எல்லாருமே எங்கள் வீட்டுக்கு வந்துட்டாங்க. அது போக ஒரு ஏழு பேருக்கு மேலே வீட்டுக்கு வந்து எக்ஸ்ட்ராவே வந்திருந்தாங்க. அதனாலே நாங்கள் வந்து ஒரு பத்து இதுக்கு மேலே ரிட்டன் கிஃப்ட்டும் வாங்கி வச்சுருவோம். ஜாக்கெட் பிட்டு அதுக்கு தேவையான எல்லாமே நாங்கள் கொடுத்து விட்றதுக்கு நாங்கள் வாங்கி வச்சுருவோம். வர்றவங்க வாங்கிட்டு போகட்டும், இல்லைன்னா மிச்சம் இருந்தாலும் வீட்டில் இருக்கட்டும் அப்படிங்கனால நாங்கள் வாங்கி வச்சுருவோம். அது போல் நாங்கள் வாங்கி வச்சுருந்தோம். அதனால் கொடுக்குறதுக்கு நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. நீங்களுமே வந்து இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு கிஃப்ட்டு கூட நீங்கள் கொஞ்சம் கூட நீங்கள் ஜாக்கெட் பிட்லாம் நீங்கள் வாங்கி வச்சிட்டீங்க அப்படின்னா நம்ம சொல்லாமையே கூட நம்ம வீட்டுக்கு வந்து வருவாங்க. அவங்க உருவத்தில் வரலட்சுமி அம்மன் வருவாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால் நமக்கு வந்து ரொம்ப நல்லது தான். இந்த வருஷம் வாங்கியிருந்த அந்த கூடை வந்து ரொம்ப க்யூட்டாக ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதை கிட்ட வச்சு நாங்கள் வீடியோ எடுக்காமல் விட்டுட்டோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு பழக்கூடை மாதிரியே நாங்கள் வந்து எக்ஸ்ட்ரா வாங்கியிருந்தோம். அதையும் வந்து இது தீர்ந்துச்சுன்னா அதை கொடுக்கலான்னு வாங்கியிருந்தோம். அது ரெண்டையுமே கிட்ட வச்சு வீடியோ எடுக்காமல் விட்டுட்டோம். அதனால் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அந்த கூடைக்குள்ளே வந்து நம்ம ஜாக்கெட் பிட்டு, வளையல், அப்புறம் மஞ்சள், குங்குமம், வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், தேங்காய், ஜாக்கெட் பிட்டு, ஒரு ரூபா காயின் எல்லாமே நம்ம வச்சு அவங்களுக்கு வந்து கொடுக்கணும். இது முடியலை அப்படின்னாலும் நம்ம ஒரு ஜாக்கெட் பிட்டு, வளையல், மஞ்சள் கயிறு இதை வந்து ஒரு ரூபா காயின் வச்சு கொஞ்சம் பூ வச்சு கொடுத்தா கூட போதும். அதுவே ரொம்ப நல்லது தான். வசதி இருக்கிறவங்க இன்னும் நிறையாவே வந்து செய்யலாம். வசதி இல்லை அப்படின்னும் போது நம்ம வந்து இந்த அளவுக்கு நம்ம வந்து அம்மனுக்கு செஞ்சாலே ரொம்ப சந்தோஷமாக வந்து வர்றவங்களும் வாங்கிட்டு போவாங்க. அம் வரலட்சுமி அம்மனும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இப்போ வரலட்சுமி அம்மனுக்கு நல்லா எல்லாமே நாங்கள் இலையில வச்சு பிரசாதம் ஃபுல்லாக நாங்கள் அவங்களுக்கு வந்து வச்சுட்டு சாமி கும்பிட்டது ரொம்ப நல்லா இருந்துச்சு. எங்கள் வீட்டில் இருக்க வரலட்சுமி அம்மன் வந்து உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கா, அவங்க அழகாக இருக்காங்களான்னு வந்து என்னோடய கமெண்டில் வந்து நீங்கள் சொல்லுங்கள். அப்புறம் ரிட்டன் கிஃப்ட்டு கொடுக்கறதுக்காக வனிதா, சுகன்யா அவங்கெல்லாம் வந்து அவங்களும் எனக்கு வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா வர்றவங்களும் நிற்க வைக்கக்கூடாதுன்றதுக்காக எல்லாமே நாங்கள் ரெடியாக எடுத்து வச்சுருவோம். எடுத்து வச்சு நாங்கள் அவங்களுக்குலாம் கொடுத்து விட்ருவோம்.
இந்த மாதிரி தான் அன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் ரொம்ப கலகலன்னு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. உங்கள் வீட்டுக்கு இந்த மாதிரி உங்கள் வீட்டுக்கு உங்கள் சொந்தக்காரவங்க அப்புறம் பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாரையும் நீங்களும் கூப்பிட்டீங்களான்னு வந்து என்னோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. எங்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி எல்லோரும் வந்து ஒன்று கூடி இருந்தால் எனக்கு வந்து அது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். நாங்கள் வந்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்து எல்லோரும் சாமி கும்பிட்டுட்டு அவங்களும் எல்லோரும் வீட்டுக்கு வந்து கிளம்புனதுக்கப்புறம் பயங்கர மழை வந்து பிடிச்சிருச்சு. அப்புறம் நம்மளை வந்து கூப்பிட்ருப்பாங்கள்ல, அவங்க வீட்டுக்கெலாம் நாங்கள் போகிறது ரொம்ப லேட்டாக தான் போனோம். இங்கே உட்காந்துருக்கிற பாப்பா ரெண்டு பேரும் மதுவோட ஃப்ரெண்ட்ஸுங்க, அவங்களும் வீட்டுக்கு வந்து வந்திருந்தாங்க. ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணி அவங்களும் வீட்டில் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு கிளம்பிட்டாங்க.
மதுவோட ஃப்ரெண்டும் அவங்க அம்மாவும் வந்ததும் எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு.
அப்புறம் பெரியவங்க கையால் நம்ம வந்து குங்குமம் வாங்குறது ரொம்ப நல்லது. அதனால் எங்கள் மாமியார் கையினால் நாங்கள் வந்து குங்குமம் எல்லோரும் வந்து வாங்கிக்கிட்டோம். எல்லாருமே வந்து நல்லபடியாக வரலட்சுமி அம்மனை வந்து வேண்டிக்கிட்டு மஞ்சள் குங்குமம் எல்லாமே நாங்கள் வாங்கிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் சாப்பிட வந்து ஆரம்பிச்சிட்டோம். மழை வந்து நல்லா கொட்டிக்கிட்டு இருந்துச்சு. சரி சாப்பிட்டு கூட நம்ம கூப்பிட்டவங்க வீட்டுக்கெலாம் நம்ம போய்க்கலாம் அப்படின்ட்டு நாங்கள் வந்து சாப்பிட்டுட்டு கிளம்புனோம். அதுக்குள்ளே சாமிக்கு வந்து ஆரத்தியும் நம்ம எடுத்துடலாம் அப்படின்ட்டு ஆரத்தி வந்து சாமிக்கு வந்து நாங்கள் எடுத்தோம். எடுத்துகிட்டு மறுநாள் காலையில் வந்து புனர் பூஜை, அதாவது சாமி கலசம் எல்லாமே நம்ம வந்து பிரித்து வைக்கணும் அப்படிங்கிறனால மறுநாள் காலையில் பன்னெண்டு மணி வரைக்கும் நேரம் வந்து நல்ல நேரம் இருந்துச்சு. அதனால் வந்து அன்னைக்குமே நான் ரொம்ப ரிலாக்ஸாக தான் எந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் சாமிக்கு வந்து பிரசாதமாக பால் வந்து வச்சுட்டு அதில் நாட்டு சக்கரை கலந்து சாமிக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் எப்பயும் போல் சாமியை வந்து நாங்கள் கும்பிட்டு நல்லபடியாக சாமியை நாங்கள் எடுத்து வச்சிட்டோம். எங்கள் அக்கா வந்து மறுநாள் காலையில் சனிக்கிழமை தான் வந்திருந்தாங்க. அவங்களுக்கு வந்து உடம்பு சரியில்லைன்ட்டு அன்றைக்கி வர முடியாமல் போயிடுச்சு. ரொம்ப ஆசையாக இருந்தாங்க, அவங்களால வர முடியலன்ட்டு சனிக்கிழமை காலைல வெள்ளன சாமியை எடுத்து வைக்கிறதுக்குள்ளே நான் வந்துடுறேன்ப்பான்ட்டு வந்து அவங்களும் வந்து சாமி கும்பிட்டுட்டு அவங்க ஊருக்கு வந்து சாயந்தரமாக கிளம்பியிருந்தாங்க. வரலட்சுமி அம்மனை எடுத்து வைக்கிறதுக்கு எனக்கு சுத்தமாக மனசே வரல. இனி அடுத்த வருஷம் எப்படா வரும் அப்படின்னு நம்ம வந்து காத்துக்கிட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு ஒவ்வொன்றா நம்ம எடுத்து வைக்கும்போது நமக்கு ஒரு மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் அந்த கலசத்தில் இருக்க தண்ணியை வந்து வீடு ஃபுல்லாக தெளித்து விட்டுறணும். அப்புறம் இன்னொரு கலசத்தில் அரிசி வந்து வச்சுருப்போம். அந்த அரிசியை வந்து எடுத்துகிட்டு போய் அரிசி வாளியோ அரிசி ட்ரம்மோ அதில் வந்து நம்ம வச்சிடணும், உள்ளே வந்து வச்சிடணும். வச்சுட்டு ஒரு மூணு நாள் கழித்து நம்ம வந்து அதை எடுத்துடலாம். அந்த அரிசியை வந்து நம்ம ஒரு கைப்பிடி அரிசியாவது நம்ம அந்த வாரி அரிசி வாளிக்குள்ளேயோ ட்ரம்முக்குள்ளேயோ நம்ம வந்து போட்டு வச்சிடணும். மிச்ச அரிசியை எடுத்து நம்ம சமைக்கிறதுக்கு ப பொங்கல் இந்த மாதிரி வைக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மொத்தமாக இருக்க அரிசியில் கொஞ்சம் அரிசியை நம்ம போட்டு வச்சிடணும். அப்போ தான் வரலட்சுமி அம்மன் வந்து நம்ம வீட்டில் எப்படி நிரந்தரமாக தங்குவாங்கன்னு ஒரு ஐதீகம். அதனால் வந்து அந்த மாதிரி போட்டு வச்சுக்கோங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Ramjo samaiyalarai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.